அன்பு நண்பர்களே, காகத்தை கனவுல கண்டா என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். கனவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது சாதாரணமாக எல்லாருக்கும் வரக்கூடிய ஒரு விஷயந்தான். ஆனால் நம்ம விதவிதமாக எதேதோ நம்ம கனவு காணுவோம். ஆனால் முக்கியமாக காகத்தை கனவுல கண்டா கண்டிப்பாக அவர்களுக்கு அடுத்தது இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது காகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோருடைய அம்சமாக நம்ம பார்க்குறோம். நம்ம வீட்டுக்கு காகம் வந்தது, நாம் வைக்கக்கூடிய சாப்பாட்டை அந்த காகம் எடுத்து சாப்பிடுது, அதே போல் நம்ம வீட்டை பார்த்து கரைந்து கொண்டே இருக்குது அப்படின்னா நம்ம முன்னோர்கள் நமக்கு ஏதோ ஒரு விஷயத்த அறிவுறுத்துகிறாங்க, சொல்ல வராங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய இந்த காகம் அமாவாசை நாட்களில் முக்கியத்துவம் கொடுத்து பார்க்குறோம். முக்கியமாக அமாவாசை நாளில் விரதம் இருந்து படையலிட்டு அந்த படையலுடைய உணவை காகத்துக்கு கொடுக்கறது, சாதத்தில் எள் கலந்து கொடுக்கறது, இதெல்லாம் நம்ம கடைபிடிச்சிட்டு வர்றது தான். இப்படி நம்ம ஒரு முக்கியத்துவம் கொடுத்து வைக்கக்கூடிய இந்த உயிரினத்தை நம்ம கனவுல பார்க்கும்போது அல்லது கனவுல அந்த காகம் சாப்பிட்ற மாதிரியான ஒரு கனவு இதெல்லாம் வரும்போது நமக்கு அதுக்கு பயந்துக்கணுமா அல்லது அது நல்லதா? இது நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம். இதை பற்றி தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே போல் உங்களுக்கும் இந்த காகத்தை கனவில் பார்த்த அனுபவம் இருக்குது அல்லது நீங்கள் காகங்களுக்கு தினமும் உணவு வைக்கக்கூடிய பழக்கம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. காகம் சனி பகவானுடைய வாகனம், அதனால் சனி பகவானுக்கு போற்றி என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. இதோடு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கருங்காலி மாலையை பற்றி நீங்கள் நிறைய இடங்களில் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் நிறைய இடங்களில் இன்றைக்கி பார்க்கக்கூடியது மிக விலை விலை குறைவானது அப்படின்னு பார்க்கும்போது அது வந்து ஒரிஜினலாக இருக்கிறதில்ல. நாம் எதுக்காக அது போடுறோம்? தோஷம் போகிறதுக்காக, நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை வினைகள்லாம் போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கருங்காலியை பயன்படுத்துகிறோம். அப்போது நாம் ஒரிஜினலான மாலையை வாங்கி அணியணும். உங்களுக்கு ஒரிஜினலான கருங்காலி மாலை வேணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு கருங்காலி மாலையை எளிமையான முறையில் விலை குறைவில் வாங்கிக்க முடியும். வெள்ளியால் கோர்க்கப்பட்டது, செம்பால் கோர்க்கப்பட்டது, கருங்காலி மோதிரம், கருங்காலி பிரேஸ்லெட் அப்படின்னு அனைத்து வகையானதும் நம்மக்கிட்ட இருக்குது, வாங்கிக்கலாம். சரி, நாம் இப்போது காகம் கனவுல வந்தது அப்படின்னா என்னென்ன பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காகத்தை கனவுல கண்டா நம்மளுடைய பயம், எண்ணங்கள், பிறருக்கு உடல் நல குறைவு ஏற்படுறது அல்லது நம்மளுடைய உடல்நலம் குறித்த பிரச்சனைகள் ஏற்படுவது, நம்மளுடைய மரணத்தை தடுத்தல் அல்லது பிறருக்கு மரணம் ஏற்படுவது போன்ற பிரச்சனைகளை நமக்கு முன்கூட்டியே உணர்த்துகிறது அப்படின்னு அர்த்தம்.
இதன் காரணமாகவே அனைவருக்கும் கனவுல காகம் வந்தது அப்படின்னா ரொம்பவே பயமும் மனதில் பல வகையான குழப்பங்களும் ஏற்படுது. ஆகவே இந்த கனவுக்கு என்னென்ன பலன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. காகம் கனவுல வந்தால் முதல்ல நல்லதா கெட்டதா, இதுக்கு பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காகம் கனவுல நம்மளுடைய தலைக்கு மேலே கூட்டம் கூட்டமாக பறந்து போகிறது போல அல்லது கூட்டம் கூட்டமாக அமர்ந்திருப்பது போன்றோ கனவு வந்தால் கனவு காண்பவருடைய அறிவே வியக்கக்கூடிய அளவுக்கு முடிவுகள் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அல்லது இந்த கனவு தங்களுடைய அதிர்ஷ்டம் மற்றும் தங்களுடைய யோகம் சில காலங்களில் குறைய போகிறது அப்படிங்கிறது உணர்த்தக்கூடிய கனவாக கூட இருக்கலாம். அதாவது அவர்களுடைய அதிர்ஷ்டம் அவங்க கையை விட்டு போகக்கூடியது அப்படிங்கிறத நமக்கு உணர்த்துது அப்படின்னு கூட சொல்லலாம். கனவுல காகத்தை சாதாரணமாக பார்த்தா கனவு காண்பவர் அவருடைய உறவு நிலையில் உள்ளவரை உடல் ரீதியான கவர்ச்சியில் மட்டும் மனம் இருக்கும். மனதில் இருக்கக்கூடிய அன்பை ஒருவருக்கு ஒருவர் மற்றொருவருக்கு தெரியப்படுத்த மாட்டாங்க என்பதை இந்த கனவு உணர்த்துது. உங்கள் கனவுல ஒற்றை காகம் அல்லது ஒற்றை காகம் தங்களை நோக்கி பறந்து பார்த்து பறந்து வருவது போல கனவு வந்தா அல்லது ஒற்றை காகம் நம்மை கொத்துவது போன்று கனவு கண்டா கனவு கண்டவர் நீதியரசர் சனீஸ்வரனுடைய சனி கிரக பாதிப்புகள் முழுமையாக இன்னும் முடியவில்லை என்பதை இந்த கனவு சொல்லுது. அதே போல இந்த கனவு தங்களுக்கு கண் திருஷ்டி அதிகம் உள்ளதையும் எதிரிகள் தங்களுக்கு செய்திருக்கக்கூடிய செய்வினை மற்றும் குடும்பத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு எச்சரிக்கையை கூறுகிறது அப்படின்னு இந்த கனவை பற்றி நம்ம புரிஞ்சுக்கலாம். இது மட்டும் இல்லை, நிறைய காகம் வானத்தில் பறந்து கொண்டிருப்பது போல கனவு ப கண்டுறீங்க அப்படின்னு சொன்னால் அது ஒரு கெட்ட செய்தியை குறிக்கிறது அப்படிங்கிறது சொல்கிறாங்க. அந்த ஒரு நம்ம சாதாரணமாகவே நம்ம வெளியில் வந்து நான் சாதாரணமாக பார்க்கும்போதே கூட்டம் கூட்டமாக காகம் பறந்துட்டுருக்கு அப்படின்னா அந்த ஏதோ ஒரு அந்த இடத்துல கெட்டது இருக்குமோ அப்படின்னு நமக்கு சொல்லுவாங்க. அந்த வகையில் நம்ம கனவிலும் இப்படி கூட்ட கூட்டமாக காகம் பறக்கிறத பார்க்குறது ரொம்ப நல்லது கிடையாது. அதாவது தங்களுக்கு நெருக்கமானவர்களிடமிருந்து இரங்கல் செய்தி வரப்போவதை அல்லது தங்களுடைய குடும்பத்தில் இருக்க ஒருத்தருங்களுக்கு கெட்டது நடக்க போகிறத உணர்த்துவதாக சொல்லப்படுது. காகம் மரத்தில் அமர்ந்திருப்பது போல கனவு வந்தால் கனவு கண்டவருக்கு வர இருக்கக்கூடிய பிரச்சனைகளை முன்கூட்டியே உணர்த்தக்கூடிய அறிகுறி அப்படின்னு சொல்லலாம். காகம் துரத்துவது போல கனவு கண்டா என்ன பலன்? இந்த கனவு எச்சரிக்கை எச்சரிக்கைப்படுத்தக்கூடிய கனவாக இருக்கலாம். அதாவது கனவு கண்டவருடைய குற்றத்தை உணர்த்தக்கூடிய கனவாகவும், ஆக அதுவே தாங்கள் செய்ய குற்றத்திற்கு சட்டத்தால் தீர்ப்பு கிடைத்து தண்டனை வழங்கப்படுமோ என்ற பயத்தை குறிக்கக்கூடிய கனவாக கூட இருக்கலாம்.
காகம் காகம் தங்களுடைய கனவுல அருகில் அமர்ந்திருப்பது போன்று கனவு கண்டா அதற்கு என்ன பலன் என்றால், கனவு கண்ட நபர் தன்னுடைய விருப்பம் போல முடிவுகளை எடுக்க விடாமல் யாரோ ஒருத்தங்க தங்களை விருப்பத்தை நிறைவேற்ற வந்து நிறைவேற்றுவாங்க அப்படிங்கிறத உணர்த்தும் கனவாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் தங்களுடைய கனவுல காகத்தை கண்டா அதுக்கு மறுநாள் காலையில் எழுந்து குளிச்சு முடித்ததும் காகங்களுக்கு உணவளிப்பது ரொம்ப சிறந்த பரிகாரமாக சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் கனவுல வந்து இப்படி காகத்தை பார்க்குறீங்க, இதனால் நிறைய பயம் உணர்வு ஏற்படுது. அதே போல் என்னன்னே புரியாத ஒரு குழப்ப நிலை ஏற்படுது. இது வந்து நல்லதா கெட்டதா, நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறது தெரியாத ஒரு குழப்ப நிலை ஏற்படும் போது இப்படி நீங்கள் உணவிட்டு பரிகாரம் செய்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. மேலும் காகங்களுக்கு தினமும் உணவு வைத்து வரவங்களுக்கு செய்வினை, கண் திருஷ்டி மற்றும் துஷ்ட சக்திகளிடமிருந்து எந்த பாதிப்புகளும் வராது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பார்க்குறாங்க. அதனால் இப்படி காகங்கள் கனவுல வரும்போது நாம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கவனிக்க வேண்டியது ரொம்பவே முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஒரு சிலர் சாதாரணமாக எடுத்துப்பாங்க, ஆனாலும் நம்ம அது மாதிரி கவனித்து பார்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் காகங்கள் ஒரு தொல்லை தரக்கூடிய பறவையாக கருதப்பட்டாலும் மாந்திரீக ஏவல்கள், தீய சக்தி போன்றவற்றை ஒழிக்கக்கூடிய ஆற்றலுக்காக இந்த காக பற பறவைகளை பார்க்கப்படுது. அதே போல் உங்களுடைய தூக்கத்தில் ஏற்படக்கூடிய இந்த கனவுகள் ஒற்றை காகத்தை கண்டால் அதுக்கு மறுநாள் நம்ம காலையில் எழுந்து குளித்து முடித்ததும் காகங்களுக்கு உணவிடுறது சிறந்தது அப்படின்னு பார்த்தோம். அப்படி மட்டும் இல்லை, சாதாரணமாக நீங்கள் காகங்களை கனவுல பார்க்குறீங்க அப்படின்னாலே அடுத்த நாள் குளித்து முடிச்சுட்டு பரிகாரங்களை சரியான முறையில் செஞ்சுட்டு வாங்க. மேலும் தினமும் கா காகங்களுக்கு உணவிட்டு வர்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய தோஷங்களாகட்டும், கண் திருஷ்டி ஆகட்டும், இது எல்லாமே விலகி ஓடும் அப்படின்னு சொல்லப்படுறதால இந்த காகங்களுக்கு உணவு வைக்கிறது, காகங்களை கனவுல பார்க்குறது, இதெல்லாம் ரொம்பவே முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கப்படுது. மேலும் குறிப்பாக தூக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனிதர்களுக்கான ஒரு தியானம் தான் அப்படின்னு ஞானிகள், சித்தர்கள் எல்லாம் சொல்கிறாங்க. அந்த தூக்கத்தில் கனவுகள் ஏதும் ஏற்படாத தூக்கமே சிறந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பலருக்கும் தூங்குகிற போது தினம்தோறும் அல்லது வாரத்தின் மாதத்தின் ஒரு குறிப்பிட்ட தினங்களில் கனவுகள் ஏற்படுறத அனுபவத்தில் கண்டிருக்கும். அப்படி தூக்கத்தில் பலவிதமான பொருட்களை காண்பவங்களுக்கு அதற்கு ஏற்ற பலன்கள் பற்றி சாஸ்திரத்தில் நிறைய சொல்லப்பட்டிருக்குங்க. அத்தகைய கனவுல தான் இந்த காகம் பறவையை நாம் பார்க்குறோம் அப்படின்னா அதற்கு அடுத்ததாக நம்மளுடைய வாழ்க்கையில் என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இப்படி காகங்கள் நம்மளுடைய கனவுல வந்தால் அடுத்தடுத்து வாழ்க்கையில் இந்த மாதிரியான பலன்களெல்லாம் நம்ம சந்திக்க வேண்டியது இருக்குங்க. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் காகத்தை கனவுல கண்டால் என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.